Hi friends, welcome to Dream T N Department. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம டே ஃபைவ்க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். டே ஃபைவ் நம்ம கெமிஸ்ட்ரியும் சைக்காலஜி தான் கவர் பண்ண போகிறோம். எப்போவுமே ஸ்டடி பிளான் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கொஷின் பார்ப்போம். நேற்று உங்கள்கிட்ட கேட்கப்பட்ட கொஷினுக்கான விடையும் இன்றைக்கி உங்களுக்கான கொஷினும் வீடியோட இறுதியில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஸ்டடி பிளான் பார்க்கலாம். டே ஃபைவ் இன்னைக்கு கெமிஸ்ட்ரியில் என்ன டாபிக் கவர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். இந்த டாப்பிக்காக ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்றது தெளிவாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இந்த நாலு பாடம் கவர் பண்ணிங்கன்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள்ன்ற பாடம் ஓவர் ஆயிரும். பேசிக்காக இந்த பாடத்துல தான் தனிமங்கள் சேர்மங்கள் பற்றி சில தகவல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிமம் மற்றும் சேர்மம். ஸோ இன்னைக்கு கெமிஸ்ட்ரியில் ரெண்டு டாபிக் படிக்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், ரெண்டாவது டாபிக் தனிமம் மற்றும் சேர்மம். ரெண்டுமே முக்கியமான டாபிக், ஸோ மறக்காமல் படிச்சிருங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி சைக்காலஜியில் கவர் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்துக்களின் தொடர்வரிசை. நம்ம இதுக்கு முன்னாடி எண்களின் தொடர்வரிசை பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எழுத்துக்களின் தொடர்வரிசை. ஸோ மறக்காமல் இன்றைக்கான ஸ்டடி பிளான் கவர் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம இந்த வீடியோட கண்டினியூட்டியாக டே ஃபோர்க்கான ரிவிஷன் பார்க்கலாம். டே ஃபோர் நம்ம ஜாகிரஃபியும் தமிழும் படிச்சிருப்போம். அது ரிலேட்டடான ரிவிஷன் இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா எத்தனை தீர்க்க கோடுகளை தன்னகத்தை கொண்டுள்ளது? இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல இருக்க முப்பது தான். கிழக்கே இருக்க அருணாச்சல பிரதேசத்துலேருந்து மேற்கில் இருக்க குஜராத் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடையில மொத்தம் முப்பது தீர்க்க கோடுகள் அமைஞ்சிருக்கு. தீர்க்க கோடுகள் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது உலகம் கோள வடிவம் கொண்டது. இதில் கிடைமட்டமாக இப்படி படுக்கவசமாக செல்கிற லைன்லாம் பார்த்தீங்கன்னா அச்சக்கோடுகள் அப்படின்னும், மேலேருந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி செங்குத்தாக செல்லக்கூடிய எல்லா லைனுமே தீர்க்கக்கோடுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. மொத்தம் எத்தனை தீர்க்கக்கோடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது தீர்க்கக்கோடுகள் அமைஞ்சிருக்குது உலகம் ஃபுல்லாக. அதே மாதிரி அச்சக்கோடுகள், அச்சக்கோடுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு அச்சக்கோடுகள் இருக்குது. இந்த முந்நூற்றி அறுபது தீர்க்கக்கோடுகளை இந்தியா எத்தனை தீர்க்கக்கோடுகள் தன்னகத்தை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது தீர்க்கக்கோடுகளை கொண்டிருக்குது. இந்த தீர்க்கக்கோடுகளை வச்சு தான் நம்ம பார்க்குற டைமை கால்குலேஷன் பண்ணுவாங்க. தீர்க்கக்கோடுகள் மூலியமாக மொத்த உலகத்தை இருபத்தி நான்கு நேர மண்டலமாக பிரிச்சிருக்காங்க. அந்த இருபத்தி நாலில் நமக்கான நேர மண்டலம் எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத்தில் இருக்க மிர்சாபூர் வழியாக செல்லக்கூடிய எண்பத்தி ரெண்டரை டிகிரி இந்த தீர்க்கக்கோடை தான் மையமாக கொண்டு தான் இந்திய திட்ட நேரம் வந்து கணக்கிடப்படுது. ஸோ மொத்த தீர்க்கக்கோடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது தீர்க்கக்கோடுகள் அப்படின்றது செங்குத்தாக செல்லக்கூடியது. இந்தியா எத்தனை தீர்க்கக்கோடுகளை தன்னகத்தை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது தீர்க்கக்கோடுகள். இந்த முப்பதில் எதை வச்சு இந்திய தீட்ட நேரம் கணக்கிடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத்தில் உள்ள மிர்சாப்பூர் வழியாக செல்லக்கூடிய எண்பத்தி ரெண்டரை டிகிரி தீர்க்கக்கோடை வச்சு தான் இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அடுத்த கொஸ்டின், இமயமலை கொண்டுள்ள சிகரங்களின் எண்ணிக்கை எத்தனை? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்க ஒன்பது அப்படின்றது தான். உலக அளவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலு சிகரங்கள் காணப்படுது.
மிகப்பெரிய சிகரங்கள். அதில் ஒன்பது சிகரங்களை இமயமலையை கொண்டிருக்கு. அப்போது அதிகமான சிகரங்களை கொண்டுள்ள மலை எதுன்னு பார்த்தீங்கன்னா இமயமலை அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. இப்போ தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் பிரிப்போம். இதில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்க உயரமான சிகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனைமுடி அப்படின்னு தான் அழைக்கப்படுது. அந்த ஆனைமுடி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பார்டருக்கும் கேரளா பார்டருக்கும் இடையில் இருக்க ஆனைமலை அப்படின்ற பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படும் ஆறு எது? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏல இருக்க காவிரி. நம்ம தமிழ்நாட்டில் ஓடுற காவிரி தான் தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போது ரிமைனிங் இருக்க ஆப்ஷனில் இருக்கிறதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். கோதாவரி அப்படின்றது விருத்த கங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. இதுதான் தீபகற்ப இந்தியாவில் ஓடுற மிகப்பெரிய ஆறு அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் கிருஷ்ணா ஆறு பார்த்தீங்கன்னா கோதாவரிக்கு அடுத்தபட்சமாக இரண்டாவது பெரிய நதியாக காணப்படுது. இந்த காவிரி, கோதாவரி, கிருஷ்ணா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள். இப்படி இந்தியா இருக்குன்னா, இதான் இந்தியா அப்படின்னா கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடால கலக்கக்கூடியது தான் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். இதே அரபிக்கடலில் கலந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மேற்கு நோக்கி போய் பாயும் ஆறுகள். அந்த ஆறுகளில் வர்றது தான் இந்த நர்மதை அப்படின்ற ஆறும். கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது கேட்டால் கோதாவரி. அதே மாதிரி மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது இந்த நர்மதை அப்படின்ற ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் டேஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறையும். அதாவது நம்ம ஃப்ளாட் சர்ஃபேஸ்லேருந்து ஹைட்டுக்கு போக போக பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெம்பரேச்சர் டவுன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா six point five degree Celsius. இந்த டெம்பரேச்சர் டவுன் ஆகுறது எப்படி உணர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் ஃப்ளாட் சர்ஃபேஸில் இருந்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனுக்கு டூர் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே போகும்போது ஒன்று காது அடைக்கும், இன்னொன்று குளிர்ச்சியான ஒரு டெம்பரேச்சரை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் சர்ஃபேஸ்லேருந்து ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் டிஸ்டன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் டிகிரி செல்சியஸ் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உயரே செல்ல செல்ல டெம்பரேச்சர் குறையும். இதே ஆப்போசிட்டாக பூமிக்குள்ளே செல்ல செல்ல பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் அதிகமாகும். ஸோ கீழே போக போக டெம்பரேச்சர் அதிகமாகும், மேலே போக போக டெம்பரேச்சர் மைனஸ் ஆகும். இப்போ மேலே போகிறப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் மீட்டருக்கு six point five degree Celsius குறையுது அப்படின்னு பார்த்தோம். அப்போது கீழே போகும்போது எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முப்பத்தி ரெண்டு மீட்டருக்கும் ஒரு டிகிரி செல்சியஸ் அப்படின்ற விகிதத்தில் வெப்பம் அதிகமாகும். ஸோ புவிப்பரப்புலேருந்து மேலே போகும்போது வெப்பம் குறையும், கீழே போகும்போது வெப்பம் அதிகமாகும். மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரம் மீட்டருக்கு six point five degree Celsius அப்படின்ற விகிதத்தில் அளவில் வெப்பம் குறையும். அதே மாதிரி கீழே போகும்போது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மீட்டருக்கு ஒரு டிகிரி செல்சியஸ் அப்படின்ற விகிதத்தில் வெப்பம் அதிகரிக்கும். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் ஆண்டு சராசரி மழை அளவு எவ்வளவு? இது ஒன் இயருக்கு கால்குலேட் பண்ணுறாங்க. இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இருக்க நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர். அப்போது இந்தியாவில் ஆண்டுக்கு சராசரியாக எவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர் வந்து பதிவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட உயிர்கோள காப்பகங்களின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்க பன்னெண்டு. என்ன சார் ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா பதினொன்று போட்டிருக்காங்க, ஆனால் நீங்கள் பன்னெண்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் இயர் தான் பன்னா உயிர்கோள காப்பகத்தை வந்து யுனெஸ்கோ வந்து அங்கீகரித்தாங்க. அப்போது ஆல்ரெடி வந்து பதினோரு உயிர்கோள காப்பகங்கள் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. அது கூட இந்த பன்னா உயிர்கோள காப்பகம் ஒன்று ஆட் பண்ணதுக்கப்புறம் மொத்தமாக பன்னெண்டு உயிர்கோள காப்பகங்கள் இப்போ யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அப்போ மொத்தம் எத்தனை தான் உயிர்கோள காப்பகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் இந்தியாவில் காணப்படுது. இந்த கொஷின் ஒரு கான்ட்ரவர்சியான கொஷின் தான், மோஸ்ட்லி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்குங்க. மேபி ஸ்டாட்டிஸ்டிக் ஜிகே அல்லது கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இப்போது இந்த சேர்த்து எழுதுகளை ஏழு எட்டு ஒன்பது பத்து ஒரு நாலு கொஷின் கொடுத்துருக்கேன். இந்த நாலு கொஷினுக்கான ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான உங்களுக்கான கொஷின் இதுதான். அப்போ நேற்றுக்கு பார்த்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நான் கேட்ட கொஷின் இந்தியாவின் நூற்றி ஏழாவது தேசிய பூங்கா எது, அது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிருந்தேன். இந்தியாவின் நூற்றி ஏழாவது தேசிய பூங்கா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்லிபால் புலிகள் காப்பகம் தான் நூற்றி ஏழாவது தேசிய காப்பகமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. இது எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தில் இருக்க மயூர்பஞ்ச் அப்படின்ற மாவட்டத்தில் தான் இது அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்லிபால் புலிகள் காப்பகம் தான் ஒடிசாவின் மிகப்பெரிய தேசிய பூங்காவாகவும் கருதப்படுது. ஸோ தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான இந்த சேர்த்து எழுதுக நாலு கொஷினுக்கான ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் டே ஃபைவ்க்கான ஸ்டடி பிளானும் டே ஃபோருக்கான ரிவிஷனும் பார்த்தோம். ஸ்டடி பிளான் மறக்காமல் கவர் பண்ணிடுங்க. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சு டெஸ்ட்டு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இன்றைக்கி காலைல அந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுற கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கிளாஸ் டீட்டெயில்ஸ் இல்லை டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eight one two four eight double three six three six or eight one two four eight three six three double six அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைன் கிளாஸ் மற்றும் டெஸ்ட் பேட்ச்க்கான டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கான ஸ்டடி பிளானுமே பிடிஎஃபாக கீழே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன், அதையும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை நாளைக்கு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.